Hi friends, welcome back to our channel mom treasure. இதுதான் வந்து கந்த சஷ்டியோட கடைசி நாள் திருக்கல்யாணம். ஸோ எங்கள் வீட்டில் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் அப்பாவும் வந்து விரதத்தை முடிக்க போகிறாங்க. ஸோ அதனால் கல்யாண சாப்பாடு வேறு லெவலில் சமைச்சிருக்காங்க. பார்க்கும்போது டெம்டிங்காக இருக்குது, சாப்பிட்டுடலாமா? ஆனால்
இப்போது நம்ம வந்து காலையிலே வந்து சமைக்கும் போதே வந்து வீடியோ வந்து ஷூட் பண்ணணும்னு நினச்சேன். ஆனால் டைம் இல்லை. எல்லாருக்குமே வந்து 8 மணிக்குள்ளார வந்து வெளியில் போயிடணுன்றனால வேக வேகமாக சமைக்கவே கரெக்டாக ஆயிடுச்சு. ஒரு 3:30க்கெலாம் எழுந்திரிச்சு எல்லா வேலையுமே செஞ்சு முடிச்சாச்சு. என்னென்னன்றது அப்படியே ஒவ்வொரு உங்களுக்கு நான் ஷேர் பண்ணுறேன். Stay connect.
அப்பளம், காரக்குழம்பு, சாம்பார்,
கல்யாண காரக்குழம்பு,
இது பாயாசம்.
இதாங்க மீன் நம்மளுடைய விரதத்துக்கு.
விரதத்துக்கு வாழைத்தண்டு, அப்புறம் அப்பளம். அது எடுத்துட்டு போய் வையாண்டா இங்க சோம்பேறி. அம்மா, இது அங்க வை.
நல்ல மாதிரியாக முருகனுக்கு கல்யாண சாப்பாடு வந்து போட்டாச்சு. இனிதே இந்த சஷ்டி விரதம் நல்லபடியாக முடிஞ்சிச்சு. ஸோ அடுத்தடுத்த வீடியோஸை கண்டினியூஸாக பார்க்கறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Bye, take care, thanks for வாட்சிங்.